Hi, welcome to all. இன்றைக்கி வந்து பச்சை சுண்டல் மசாலா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் பச்சை பட்டாணி ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ குக்கரில் போட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு 5லேருந்து 6 விசில் விட்டு இறக்கிக்கலாம். குக்கரில் நல்லா மூடி ஒரு 5 விசில் விட்டு நம்ம இறக்கிடலாம். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வந்து நான் ஒரு 5 உருளைக்கிழங்கு எடுக்க போகிறேன். இந்த மாதிரி எடுத்துகிட்டு அதை நல்லா கொஞ்சம் குட்டியாக கட் பண்ணி நல்லா வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி வந்து நல்லா மிக்சியில் போட்டு சோம்பு கொஞ்சம் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்க போகிறேன். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது உருளைக்கிழங்கும் வெந்துடுச்சு, சுண்டலும் வெந்துடுச்சு. இந்த அளவுக்கு சுண்டல் வெந்தால் போதும். அடுத்து உருளைக்கிழங்கு வந்து வேக வச்ச உருளைக்கிழங்கு தோலெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா மசிச்சுக்கலாம். மசிச்சு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ தாளிச்சுக்கலாம். இதை வந்து ஊற்றிட்டு கடுகு கொஞ்சம் போட்டுக்கோங்க. அடுத்து வெங்காயம், மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கோல்டன் கலர் வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்துட்டு இப்போ இது வந்து நல்லா கொஞ்சம் ஒரு 2 கொதி வந்ததும் மசாலாலாம் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு அதில் சேர்த்து நல்லா ஒரு 2 கொதி வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கிறேன். அடுத்தது நம்ம வேவிச்சு வச்சுருக்க பச்சை சுண்டலையும் இதிலே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா சுண்டி வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம்.
ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு நல்லா சுண்டி வர அளவுக்கு வதக்கலாம். இந்த அளவுக்கு இப்போ சுண்டி வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி சர்வ் பண்ணிக்கலாம். உடம்புக்கு நல்லா சத்தானது ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you to all.